காடெல்லாம் பாவேந்தன் களமமைக்கும், கடலெல்லாம் ஔவையின் களம் மிதக்கும், தமிழ் ஒளியாலே அறிவு வெளிச்சம் எங்கும் படர்ந்திருக்கும். ஆண்டுகள் ஆக ஆக வயது ஏற ஏற இளமை கூடும் பேரதிசயம் பெற்ற என் தாய்மொழியாம் தமிழன்னையை வணங்கி, தமிழுக்கு தொண்டு செய்வோர் சாவதுண்டோ என்பதற்கு சான்றாக விளங்கும் தமிழ் சான்றோர்களையும் வணங்கி, தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி, மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து, நரை கூடி கிழ பருவமெய்தி கொடுங்கூற்றுக்கிரையன பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல் நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று முண்டாசு கவிஞன் பாரதியின் வரிகளையும் முன்னிட்டு என் உரையை துவங்குகிறேன். தூங்கும் புலியினை படை கொண்டெழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினோம், தீங்குறு பகைவன் இவனென்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேர் கொண்டு தாக்குவோம். தமிழ்தான் தமிழர்களின் அடையாளம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ் என்று புறக்குறள் வெண்பாமாலையின் புகழுக்குரியது நம் தமிழ் மொழி. தமிழாய் தமிழர்கள், தமிழர்களாய் தமிழ் என்று பின்னி பிணைந்ததுதான் இந்த உறவு. உலகத்தில் உள்ள அனைவரும் அவரவர் தாய் மொழியில் பெயர் வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு இனம் நம் தமிழினத்தில் மட்டும்தான் தன் தாய் மொழியையே பெயராய் வைத்துக் கொள்கிறார்கள். தமிழ் செல்வன், தமிழ் செல்வி, தமிழ் அரசன், தமிழ் அரசி என்றெல்லாம். என் தாய்மண் எனக்கு வாரி வழங்கிய தொன்மை நிறைந்த தோளில் என்னை தூக்கி சுமந்த செம்மை நிறைந்த சீதனம் தானே என் தமிழ். என்னை மண்ணில் நிமிர்ந்து நின்று எழுந்து நின்று வாழ் எனச் சொல்லி, எட்டு திசையிலும் சீர் எனச் சொல்லி மண்ணில் எழுந்து சொன்னதுதானே தமிழ். சங்கம் முழங்க சங்கொலி முழங்க காதில் வந்து பாய்வதுதானே தேன் தமிழ். எம்மொழி தமிழ் செம்மொழியாகிய நம்மொழி தமிழ், என் உயிர் தமிழ். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்கிறார் பாரதியார். உண்மைதான். உலகத்தில் தமிழைப் போல் இனிமையான மொழியை எங்காவது காண முடியுமா? தத்தி தாதுதி தாதுததி தத்துதி துத்தி துதைதி துதைத்த தாதுதி தித்தித்த தித்தித்த தாதது தித்தித்த தெத்தத்தோ தித்தித்த தாது. பொருள்: பூக்களில் உள்ள தேன் துளியாகிய தாதுவை உண்கிற வண்டே, ஒரு பூவில் உள்ள தேனை உண்ட பின்பு மற்றொரு பூவில் உள்ள தாதுவை தேடி போய் உண்கிறாயே, எந்த பூவில் உள்ள தேன் இனித்தது? உலகத்தில் தகர வரிசையில் இப்படி ஒரு கவிதை வேறு எந்த மொழியிலாவது கூறுங்கள் பார்ப்போம். கிடையாது. தமிழுக்கும் அமுதென்று பேர், இன்பத் தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாரதிதாசன் தமிழை உயிருக்கு சமமான மொழியாக கருதுகிறார். உண்மைதான். தமிழ் வெறும் கருத்தை கடத்துவதற்கான மொழி அல்ல. அது நம் முகம், அது நம் பண்பாடு, அது நம் வழிபாடு, அது நம் வரலாறு என்று கூறி என் உரையை முடிவு செய்கிறேன். நன்றி.
படித்த பின் வரும் களிப்பும் கூட கவர்தல்தான். ஆம், இவரை நினைக்கும் போதெல்லாம் இவரின் வைர வரிகளால் நம்மை வசமாக்குபவர். எப்போதும் மீசையை முறுக்கி, எப்போதும் மீசையை முறுக்கி, தலையில் முண்டாசும் அணிந்து முண்டாசுடன் காட்சி தருபவர். உங்கள் நினைப்பு சரிதான். அதே எட்டயபுரத்து கவிக்குயில் பாரதிதான். அதே எட்டயபுரத்து கவிக்குயில் பாரதிதான். எங்களை போன்ற மாணவர்களிடம் ஏனோ அத்துணை அக்கறை மகாகவிக்கு. என்னை மட்டுமல்ல, என்னை மட்டுமல்ல, நம் அனைவரையும் கவர்ந்த தமிழறிஞர் இவர். எங்களை போன்ற மாணவர்களிடம் ஏனோ அத்துணை அக்கறை மகாகவிக்கு. பள்ளியில் பல பாடங்கள் படிக்க இருந்த போதும் ஆசிரியர்களின் அறிவுரை காதில் பட்டு காற்றில் கரைய கனவு மெய்ப்பட வேண்டும் என்று சென்றோம் வீட்டிற்கு. பாவம் நாங்கள் வீட்டிலும் ஓட்டம், ஆம், உட்கார நேரமின்றி ஓயாது ஓட்டம். போதாக்குறைக்கு, போதாக்குறைக்கு வீட்டு பாடத்தை சீக்கிரம் முடி என்ற அம்மாவின் அறைகூவல் அங்கு. விடை தெரியாது விழி பிதுங்கி இருக்க திடீரென்று ஒரு சிந்தனை. இல்லாத மீசையை முறுக்கியபடி, இல்லாத மீசையை முறுக்கியபடி, முணுமுணுத்த உதடுகள் செருக்குடன் பாரதியை போல் ஓடி விளையாடு, கூடி விளையாடு என்று உடல் ஆரோக்கியத்தையும் ஒற்றுமையையும் ஒன்று சேர்த்து கூறியதால் என்னவோ என்னை கவர்ந்தவர். வெள்ளையர்கள் பிரம்பு கொண்டு அடிச்சாலும், வெள்ளையர்கள் பிரம்பு கொண்டு அடிச்சாலும், துப்பாக்கி குழல் தோட்டாவால் சுட்டாலும், துப்பாக்கி குழல் தோட்டாவால் சுட்டாலும், ஓடி ஒளியாது மார்பை தூக்கி தோட்டாவை ஏந்துவோம், நாட்டு சுதந்திரத்தை வாங்குவோம். அச்சமில்லை எங்களுக்கு. வானமே இடிஞ்சு எங்க தலையில விழுந்தாலும் அதை வாரி சுருட்டி வசமாக்குவோம். பார்ப்போற்றும் பாடல் வரிகளால், பார்ப்போற்றும் பாடல் வரிகளால் சின்ன குழந்தை மனசை சீராக்கி, சின்ன குழந்தை மனசை சீராக்கி சிறகடிக்க செய்த முறுக்கு மீசை முண்டாசு கவிஞன் பாரதியே என்னை கவர்ந்தவர். அந்த யானை மட்டும் இருந்திருந்தா, அந்த யானை மட்டும் இருந்திருந்தா, அத தாக்கும் பலம் எனக்கு இருந்தா, அத தாக்கும் பலம் எனக்கு இருந்தா, தும்பிக்கைய புடிச்சு தூக்கி அடிச்சு, தும்பிக்கைய புடிச்சு தூக்கி அடிச்சு கேட்டிருப்பேன், ஏன் எங்க பாரதிய தள்ளி விட்டேன்னு, ஏன் எங்க பாரதிய தள்ளி விட்டேன்னு. ஞானத்தில் பிறப்பது அறிவருவி, கல்லில் எழுவது கலையருவி, சொல்லில் வருவது சுவையருவி, கம்பன் பொழிந்த தமிழருவி. தமிழ் அன்னையும் தமிழின் தொன்மையும் என் பேச்சில் இருக்கும் உண்மையும் துணையாக கொண்டு வெற்றியோ தோல்வியோ எதுவரினும் நம் கடமையை செய்வோம் என்று கூறி பேச வாய்ப்பளித்து பேசவிட்டு அமைதி காத்து ஒத்துழைத்த அனைத்து பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்குவதே நல்ல பழக்கம். அதுவே எனது வழக்கம், தமிழே எனது முழக்கம். பேசி முடிக்கிறேன். வணக்கம், நன்றி.